ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த பதிவில் வீட்டிலே மொறுமொறுப்பான மிக்சர், அதுக்கப்புறம் அதோட பெஸ்ட் காம்போவான லட்டு வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மிக்சர் ரெடி பண்ணிவிடுவோம். மிக்சர் ரெடி பண்ண காரா பூந்தியும் மிக்சர் முறுக்கும் ரெடி பண்ணி அதை கலந்துட்டோம் அப்படின்னா மிக்சர் ரெடி ஆகிடும். காரா பூந்தி செய்ய அரை கிலோ அரிசியை ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அரிசி இப்போ நல்லா ஊறிடுச்சு. அதோட பதினஞ்சு வரமிளகா, நாலு டீஸ்பூன் கல் உப்பு, அதுக்கப்புறம் அரிசி எல்லாம் கிரைண்டரில் போட்டு ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் நைஸாக அரைச்சிக்கலாம். முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் கிரைண்டரில் போட்டு அரைக்கும்போது அரிசி நல்லா அரைஞ்சி மாவாகிடும். அதை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி மாவோட ஒரு அரை கிலோ கடலை மாவு போட்டு அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கடலை மாவோட கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்துக்குவோம். நம்ம இப்போ இந்த மாவை வச்சு தான் காராப்பூரி செய்ய போகிறோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு காரா பூந்தி அரிக்க தேவையான மாவு ரெடி ஆகிடும். மாவு ரெடி பண்ணிவிட்டு ஒரு பெரிய வாணலையில் ரெண்டு லிட்டர் கடலை எண்ணெய் ஊற்றிட்டு அது காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பூந்தி அரிக்கிறதுக்காகவே கடைகளில் இந்த மாதிரி நிறையா ஹோல்ஸ் இருக்க கரண்டி கிடைக்கும். பூந்தி இந்த மாதிரி கரண்டியில் தான் அரிக்க முடியும். பூந்தி அரிக்க இந்த மாதிரி கரண்டி ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எண்ணெய் நல்லா காஞ்சிடும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம பூந்தி அரிக்கிற கரண்டியை வச்சு கலந்து வச்சுருக்க மாவை அதில் கொட்டி நல்லா தளாவிக்கலாம். எண்ணெய் நல்லா கொதி அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு காரா பூந்தியை நல்லா பெரட்டி போட்டுக்கலாம். பெரட்டி போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக மொறுமொறுப்பாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் எண்ணெயில் வேகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயில் வெந்தாலே அந்த பொன்னிறம் மொறுமொறுப்பு எல்லாமே வந்துடும். நம்ம அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேக விட்டோம் அப்படின்னா கருகிடும். அது கொஞ்சம் பார்த்து எடுத்துடலாம். இப்போ நம்ம காரா பூந்தி ரெடி பண்ணிட்டோம். அடுத்து மிக்சர் முறுக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ கடலை மாவு எடுத்துக்கலாம். அரை கிலோ கடலை மாவு, ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு வர மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. அதுக்கடுத்து ரெண்டு டீஸ்பூன் உப்பு, தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் பிசைஞ்சிக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் பிசைஞ்சோம் அப்படின்னா மாவு கொஞ்சம் கெட்டியாக முறுக்கு சுடுற பதத்தில் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாவு வச்சு தான் நம்ம மிக்சர் முறுக்கு செய்ய போகிறோம். மிக்சர் முறுக்கு செய்ய நூடுல்ஸ் அளவு ஹோல்ஸ் இருக்க தகடு எடுத்து முறுக்கு படியில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சர் முறுக்கு மாவை முறுக்கு படியில் போட்டு வானல் அகலத்துக்கு நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். எண்ணெய் கொதி அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் கொதி அடங்கின உடனே மிக்சர் முறுக்கை திருப்பி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பொன்னிறமாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேக விட்டோம் அப்படின்னா மிக்சர் முறுக்கு கருகிடும். அதனால் அதுக்குள்ளேயே எடுத்துடலாம்.
இப்போது நமக்கு தேவையான அளவு மிக்சர் முறுக்கு ரெடி பண்ணிட்டோம். அடுத்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆட் பண்ணுறதுக்காக ஒரு நூறு கிராம் பொட்டுக்கடலை, ஒரு நூறு கிராம் வேர்க்கடலை, இது ரெண்டையும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கருகாத மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அவல் இருந்ததுன்னா கூட அதையும் போட்டு பொரிச்சிக்கலாம். அது போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட அவல் இல்லை அப்படிங்கிறதுனால பொட்டுக்கடலையும் வேர்க்கடலையும் மட்டும் போட்டிருக்கோம். இப்போது நமக்கு தேவையான அளவு காரா பூந்தி, மிக்சர் முறுக்கு, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் கொட்டிட்டு மிக்சர் முறுக்கை நல்லா தூள் தூளாக நுணுக்கி விட்டுட்டு காரா பூந்தியோடையும் பொட்டுக்கடலை வேர்க்கடலையோடையும் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது நமக்கு மொறுமொறுப்பான சுவையான ஹோம்மேட் மிக்சர் ரெடி. இப்போது நம்ம மிக்சர் ரெடி பண்ணிட்டோம். வாங்க அடுத்து லட்டு ரெடி பண்ணலாம்.
வீட்டிலேயே லட்டு செய்ய என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். சர்க்கரை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கடலை மாவு, நெய், அதுக்கப்புறம் சர்க்கரையும் ஏலக்காயும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் முந்திரி, திராட்சை கொஞ்சம். வாங்க லட்டு வீட்டில் எப்படி செய்யலாங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம்.
ஒரு பாத்திரத்தில் ஒரு கிலோ கடலை மாவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
பூந்தி நல்லா உப்பி வரத்துக்கு நம்ம கலந்து வச்ச கடலை மாவோட சோடா உப்பு கொஞ்சம் போட்டு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா சேர்ந்து கலக்கிக்குவோம். இப்போ இந்த நமக்கு இப்போ கட்டி தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட்டிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். இப்போது கடலை மாவு தண்ணியில் நல்லா கலந்தாச்சு. அடுத்து நம்ம இந்த மாவை வச்சு பூந்தி போட்டுடலாம்.
ஒரு பெரிய வாணலியில் ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். நமக்கு எண்ணெய் காயறதுக்குள்ளே பூந்தி அரிக்கிற கரண்டியை ரெடி பண்ணிக்கலாம். இப்போது கடலை எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பூந்தி அரிக்கிற கரண்டியில் நம்ம ஆல்ரெடி கலக்கி வச்சுருக்க கடல மாவை போட்டு இந்த மாதிரி துளாவிக்கலாம். நம்ம மிக்சருக்கு காராப்பூரி செய்யும்போது கடலை மாவோட அரிசி, வரமிளகா, அப்புறம் உப்பு இதெல்லாம் சேர்த்து போட்டு அரைக்கிறதுனால அது நமக்கு காரமான டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா வெறும் கடலை மாவு மட்டும்தான் வச்சு கரைச்சிருக்கோம். இதை வந்துட்டு நம்ம அப்புறமா பாகோட சேர்க்கறனால இது வந்துட்டு நமக்கு இனிப்பு டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் நல்லா கொதி அடங்கின உடனே பூந்தியை திருப்பி போட்டுடலாம். பூந்தியை திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சோன்னா போதும். காராப்பூரியை நம்ம அஞ்சு நிமிஷம் வேக வச்சோம். ஆனால் இதை அவ்வளோ நேரம் வேக வைக்க தேவையில்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சோன்னாலே போதும்.
இப்போ பூந்தி நமக்கு பொன்னிறமாக வந்துடுச்சு. அதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுப்போம்.
தேவையான அளவு பூந்தி பறிச்சாச்சு. அதுக்கடுத்து நம்ம இதோட கலக்க சர்க்கரை பாகை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம லட்டு செய்கிறதுக்கு ஒரு கிலோ கடலை மாவு எடுத்திருந்தோம். அதுக்காக ரெண்டு கிலோ சர்க்கரை வச்சு பாவை காய்ச்சணும் அப்படின்னா லட்டு செய்ய கரெக்டாக இருக்கும். வாங்க பாவை காய்ச்சலாம்.
ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிலோ சர்க்கரைக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் வேக வச்சோம் அப்படின்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாகு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும்.
சர்க்கரை பாகு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இறக்கிடலாம். பாகு நல்லா காஞ்சி இப்போ பூந்தியோட கலக்கிற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு.
நம்ம எடுத்து வச்சுருக்க நூறு கிராம் முந்திரி திராட்சையை நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பொரிச்சிக்கலாம். கருகாத மாதிரி நல்லா உப்பி வர மாதிரி பொன்னிறமாகிற மாதிரி பொரிச்சிக்கலாம்.
இப்போ லட்டு பிடிக்க நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஆனால் என்ன தனித்தனியாக ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் இப்போ ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூந்தியோட நெய்யில் பொரிச்ச முந்திரி திராட்சை, அரைச்சி வச்ச ஏலக்காய் சர்க்கரை பொடி, அப்புறம் கடைசியாக சர்க்கரை பாகு கலந்துடலாம்.
நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பூந்தி, முந்திரி திராட்சை, பாகு, அதோட வாசனைக்காக நெய் ஒரு இரநூத்தம்பது எம்எல் சேர்த்துக்கலாம். இதை நெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நம்ம கிண்டிட்டோம் நல்லா அப்படின்னா லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும்.
இப்போ நம்ம பூந்தியும் சர்க்கரை பாகையும் நல்லா கிண்டியாச்சு. அடுத்து இப்போ லட்டு பிடிக்கிற பதத்துக்கு அது வந்துருச்சு அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம லட்டு பிடிக்கிற பதத்துக்கு எப்படி வந்துருச்சுன்னு பார்க்கலாம். அப்படின்னா அந்த பூந்தி எடுத்து நம்ம இப்படி உருட்டினோம் அப்படின்னா பூந்தி ஒன்றோட ஒன்று ஒட்டி உடையாமல் வரணும். இப்போ நமக்கு அந்த மாதிரி கரெக்டாக வந்துருச்சு. இனிமேல் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
லட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பிடிச்சிக்கலாம். ஆனால் உடையாமல் பார்த்துக்கோங்க.
இப்போது நமக்கு சுவையான ஹோம்மேட் லட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்களோட தாட்ஸை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.